அப்பா, நீர் அப்படியே அப்பா இயேசுவே, எங்கள் இடம் சொல்கிறோம். நீர் ஒருவரிடம் பயப்படுகிறார். இயேசுவான் இருக்கிற நல்ல பிதாவே. மத்தேயு எழுதின சுவிசேஷத்தில் நாம் வாசித்தோம். இங்கே சொல்லப்பட்டிருக்கிறதான வசனங்கள், அப்போது எருசலேம் நகரத்தாரும் யூதேயா தேசத்தார் அனைவரும் யோர்தான் அடுத்த சுற்றுப்புறத்தார் யாவரும் அவரிடத்தில் போய், யாரிடத்தில் போய், அங்கு ஒரு மனிதன் ஒருவர் இருக்கிறார், அவர் பேர் என்ன? யோவான். அல்லேலூயா.
அல்லேலூயா.
யோவான் என்ற ஒரு மனிதனிடத்துல போய் அவனாலே ஞானஸ்நானம் பெறும்படி அந்த இடத்துல வருவதான ஒரு காரியம் தான் அந்த இடத்துல சொல்லப்பட்டு. எருசலேம் நகரத்தார் ஞானஸ்நானத்துக்கு எடுக்கிறதுக்கு எத்தனை பேர் வராங்க? ரெண்டு பேர், மூணு பேர் ஒரு சர்ச்சில் வருவாங்க. ஊரே வருமா?
வராது.
ரொம்ப கஷ்டம். ஆனா இங்க என்ன சொல்றாரு? எருசலேம் நகரத்தார் எல்லாமே, அந்த நகரமே, அந்த பட்டணமே அப்படி சொல்லப்பட்டிருக்கு.
நகரத்தார்.
அந்த எருசலேம் நகரத்தாரும் யூதேயா தேசத்தார் அனைவரும், அனைவரும் ஒருத்தரா ரெண்டு பேரா?
நிறைய பேர்.
நிறைய பேர். நம்ம இன்னைக்கு முக்கிய முக்கிய பிரசங்கம் பண்ணா ஒருத்தர் கூட வர மாட்டேங்கிறாங்க.
ம்.
இன்னைக்கு எல்லாம் பிரசங்கம் பண்ணா கூட ஒருத்தர்.
ஒருத்தர்.
ஆனா அவர் பாரு வந்தாரு, வந்து ஒரே வார்த்தையில எல்லாம் மனம் திரும்பி போட்டாங்க. யூதேயா எருசலேம் நகரத்தார் யாவரும் சுற்றுப்புறத்தார் யாவரும் அவரிடத்தில் போய் தங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு யோர்தான் நதியில் அவனால் ஞானஸ்நானம்
யோர்தான் நதியில் ஞானஸ்நானம்
ஞானஸ்நானம் பெற்றார்கள்.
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 தங்களுடைய பாவங்களை அறிக்கையிட்டு அவனால் தேவானால், அதெல்லாம் முன்குறிக்கப்பட்ட யோவான், தேவனால் முன்குறிக்கப்பட்ட யோவான், தாயின் கர்ப்பத்தில் இருக்கும் போதே தேவனாய் கர்த்தர் முன்குறிக்கப்பட்ட தீர்க்கதரிசி சொன்னபடி உங்களுக்கு முன்பாக ஒரு தூதனை அனுப்புவேன்னு சொல்லப்பட்டது. ஆனா இந்த யோவான் தான் வந்து பிரசங்கம் பண்ணும்போது அதை கேட்கிற ஜனங்கள் தன்னுடைய இருதயத்தில் குத்தப்பட்டு நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி இவரிடத்தில் வந்து பாவங்களை அறிக்கையிட்டு யோர்தான் நதியில ஞானஸ்நானம் பெற்றார்கள். அல்லேலூயா.
அல்லேலூயா.
பாவங்களை அறிக்கையிட்டு, அப்படின்னா பாவங்களை அறிக்கையிட்டு ஞானஸ்நானம் பெறத்துக்கு இவங்களுக்கு சொன்னது யாரு? யோவான் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சொல்றாரு. பாவம் போனா என்ன பண்ணும்? அறிக்கை செய்யணும்.
அறிக்கையிடணும்.
ஆனா பாவங்களை போனா அறிக்கை செய்யணும் வந்து பழைய ஏற்பாட்டுல சொல்லவே இல்லை. பாவங்கள் செய்த என்ன பண்ணணும்னு சொல்லிக்குது?
பலி செலுத்து.
பலிதான் செலுத்த சொல்லி. ஒருவன் பாவம் செய்வானானால் அவன் என்ன கொடுக்கணும்?
பலி.
பலி செலுத்தணும்.
பலி செலுத்து.
பாவத்துக்கு பிராயச்சித்தம் பலி. அப்போ ஒருவன் பாவம் செய்வானால் அவன் காளையோ வெள்ளாடோ புறா குஞ்சோ எடுத்து வந்து என்ன பண்ணுமா?
பலி செலுத்து.
பலி செலுத்தணுமா. அப்பதான் அவனுடைய பாவம் நிவர்த்தியாக.
நிவர்த்தி.
தேவனாய் கர்த்தர் உலகத்துல மனுஷனை படைத்து எல்லாரும் பெருகினாங்க. பெருகணும்னா எதுவும் பெருகிச்சு கூட
ஆ.
பாவம் பெருகு.
பாவமும் பெருகி போச்சு. ஜனங்க மட்டும் பெருகல, பாவமும் பெருகி போச்சு. பாவம் பெருகி போய் பெருகி பெருகி போனதுனால தான் நோவாவின் காலத்துல என்ன பண்ணார்? உலகத்தை இவருடைய பாவம் எங்க போயிடுச்சு?
பேரழிவு.
தேவ சமூகத்திலே போயிடுச்சு. நோவாக்கு சொல்ற, அப்பா உடைய பாவம் என்னோட சமூகத்துல வந்து எட்டினது, அதனால நீ ஒரு பேழை உண்டு பண்ணு, நான் சொல்ற ஜன மக்களை கூட்டி சேர்த்துக்கோ, மிருகம் ஜீவன் என்னென்ன சொல்ற அதெல்லாம் எடுத்துட்டு வந்து எங்க சேர்த்துரு?
பேழைக்குள்ள சேர்த்துரு அப்படின்னு சொன்னார். ஆனா அவன் பிரசங்கத்தை கேட்டு யாருன்னா மனம் திரும்பினாங்களா? ஒருத்தர் கூட திரும்ப. 120 வருஷமா பிரசங்கித்தான். எத்தனை வருஷம்?
120.
அப்பா, நம்ம ஒரு வருஷம் தான் ஆயிடுச்சு நாங்கள் பிரசங்கம் பண்ணி. 120 வருஷத்துக்குள்ள நாங்கள் கண்ண மூடிடுவோம். எவ்வளோ வயசு தெரியாது. மனுஷனோட ஆயுசு நாட்கள் பலத்தின் மிகுதி நாள் 80 இருந்தாலும் அதில் வருத்தங்கள் சஞ்சலமும் வருத்தமாக இருக்கிறது அப்படின்னு பைபிள் சொல்லுது. ஆனா 120 வருஷம் பிரசங்கம் பண்ணியும் இங்க பாவத்தை விட்டு மனுஷ திரும்புறதா இல்லை. எவ்வளோ பிரசங்கித்தாரு, அழிய போகுது அழிய போகுது, பேழைக்குள்ள வந்து ஒருத்தர் கூட வரல. லாஸ்ட்ல என்னதான் வந்துச்சு? ஆடு மாடு தான் வந்துச்சு.
ஆடு மாடு.
மனுஷன் வரவே இல்லை. மனுஷன். ஆனா பேழை உண்டாக்குன்னு சொன்னது எல்லாரும் காக்கப்படுறதுக்கு, எல்லாரும் காக்கப்படுறதுக்கு தான் பேழை உண்டாக்க பண்ணாரு. ஆனா முக்கியமான ஜனங்க காக்கப்பட முடியல, மிருகம் தான் காக்கப்பட்டுச்சு. அல்லேலூயா. இந்த காலத்துல கூட நம்மளை காக்கும்படியா ஒரு பேழை கர்த்தர் உண்டு பண்ணிருக்கிறார். அதுதான் சபை. அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஹalleluya.
அந்த சபைக்குள்ள போனாதான் நம்ம பேழை பாதுகாக்க முடியும். அல்லேலூயா.
ஹalleluya.
அப்படியானால் அந்த பேழை அந்த சபைக்குள்ள அவர்கள் காக்கப்படுவார்கள். எப்படி இந்த மிருக ஜீவன்கள்லாம் அந்த பேழைக்குள்ள வந்து காக்கப்பட்டது, அப்படியே காக்கப்படுவார்கள். அப்படியே அதுக்காக நான் சொல்ல வரேன், பாவங்கள் நிறைந்த அந்த உலகத்தை தேவன் என்ன பண்ணிட்டாரு? அழிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் மோசே மூலமா நியாய பிரமாணங்கள் சட்ட திட்டமெல்லாம் கொடுத்தார். 10 கட்டளை கொடுத்தார். 10 கட்டளை கொடுத்து பாவம் செய்கிறவன் என்ன பண்ணும், அதுக்கு வேண்டிய பிரயாசத்தை என்ன பண்ணணும் கர்த்தர் ஒவ்வொன்றாக சொல்லுவாங்க மோசே கொண்டு. அப்போ சொல்லும் போது அந்த ஒரு அதிகாரத்தை நம்ம வாசிக்கலாம். லேவியராகமம் 5 5 6.
தான் செய்த பாவத்துக்கு பாவ நிவாரண பலியாக ஆடுகளிலாவது வெள்ளாடுகளிலாவது ஒரு பெண் குட்டியை குற்ற நிவாரண பலியாக கர்த்தருடைய சந்நிதியில் கொண்டு வர வேண்டும். அதனாலே ஆசாரியன் அவன் செய்த பாவத்தை குறித்து அவனுக்காக பாவ நிவர்த்தி செய்ய கடவன்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
இவங்க என்ன பாவ அறிக்கை எடுத்து ஞானஸ்தானம் பெற்றார்கள். ஆனா அவங்க பாவ அறிக்கைட்டு ஞானஸ்தானம் பெறல. பாவ அறிக்கைக்காக என்ன கொடுத்தாங்க?
செல்வா, ஸ்வெட்டர் ஸ்வெட்டர் எங்க அவன் டாடி.
பாவ அறிக்கைக்காக இவங்க என்ன பண்ணாங்க? பாவ நிவாரண பலியாக ஆடுகளிலும் வெள்ளாடுகளிலும் ஒரு பெண் குட்டியை குற்ற நிவாரண பலியாக கர்த்தருடைய சன்னதியில் கொண்டு வர வேண்டும். அதன்மேல் ஆசாரியன் அவன் செய்த பாவத்தை குறித்து அவனுக்காக பாவ நிவர்த்தி செய்ய கடவன். ஒருவன் பாவம் செய்துட்டா என்ன கொடுக்கணும்? ஆடு மாடு பலி கொடுத்துட்டா என்ன ஆயிடும்?
ஆடு மாடு நிவர்த்தியாய்
பாவம் நிவர்த்தி ஆயிடும். அதுதான் சட்டம், பழைய ஏற்பாட்டின் சட்டம். அதுதான். ஒரு மனுஷன் அறிந்தோ அறியாமோ தெரிந்தோ தெரியாமல் பாவம் செய்தால் அதுக்கு பிரயாசத்தை என்னன்னா பலி கொடுக்க வேண்டும். அதனால்தான் இயேசு கிறிஸ்து சொன்னார், ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பே கிடையாது.
பாவ மன்னிப்பு கிடையாது.
ரத்தம் சிந்துனா தான் பாவ மன்னிப்பு. அப்படியே நான் செய்த பாவத்துக்காக ஆடு மாடு ரத்தம் சிந்துது, புறா ரத்தம் சிந்ததுன்றதுனால்தான் இயேசு கிறிஸ்துவே இந்த பூமியில வந்து அவருடைய ரத்தத்தை கொடுத்து நம்மை மீட்டுக் கொண்டார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஹalleluya.
அதற்காக தான் இந்த உலகத்திலே நாம் வாழ்கிறதா நமக்கு இயேசு கிறிஸ்து அவருடைய ரத்தத்தை சிந்தி நம்முடைய பாவங்களை நீக்கி இருக்கிறார்.
ஆமென்.
அப்ப இப்ப இவங்க சொல்றாங்க, பாவங்களை அறிக்கையிட்டு யோர்தான் நதியில் அவனால் ஞானஸ்தானம் பெற்றார்கள். இது நான் புது உபதேசம். பழைய உபதேசம் எப்படி? பாவம் செய்தா என்ன பண்ணும்?
பாவம் பலி.
பலி செலுத்தணும். இப்போ அந்த பலியெல்லாம் கிடையாது. ஏன் கிடையாதுன்னா, நான் ஒரு பாவம் செய்துட்டுனா நான் என்ன பண்றேன், போய் ஒரு ஆட்டை பிடிச்சின்னு வந்து அறுத்துட்டு பலி செலுத்துறேன், என் பாவம் போயிடுச்சு, நிவர்த்தி ஆயிடுச்சு.
நிவர்.
மறுபடியும் ஒரு 10 நாள் கம்முனுக்கிறேன்.
திரும்ப
11 நாள் என்ன பண்றேன், மறுபடியும் ஒரு பாவம் செய்யறேன், மறுபடியும் ஒரு ஆட்டை எடுத்துட்டு வந்து அறுத்துட்டு போடுறேன். இப்படியே பாவம் பெருசா கண்டி பாவத்தை கண்ட்ரோல் பண்ண முடியல. அல்லேலூயா.
ஹalleluya.
அதனால்தான் இயேசு கிறிஸ்து வந்து எல்லாருக்காகவும் மரித்தார். நம்முடைய பாவங்கள், நம்முடைய அக்கிரமங்கள், நம்முடைய அநியாயங்கள், நம் மீறுதல்கள் எல்லாவற்றுக்கும் அவர் நொறுக்கப்பட்டார்.
கொடுக்கப்பட்டார்.
இந்த பாவங்களுக்கு என்ன விமோசனம்னா, நீ மூழ்கி ஞானஸ்தானம் பெற்றாதான் உன் பாவம் போகும். அல்லேலூயா. அப்படி
அல்லேலூயா.
ஹalleluya.
அதை தான் இங்க சொல்ல வந்தார், தங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு யோர்தான் நதியின் அவனால் ஞானஸ்தானம் பெற்றார்.
ஞானஸ்நானம் பெற்றார்கள்.
அப்போ ஞானஸ்தானம் பெற்றா பாவம் போயிடுமா?
போகாது.
உள்ளத்துல பாவத்தை வச்சிருந்தா போகாதுமா. நான் என்னதான் ஞானஸ்தானம் 10 முறை மூழ்கி எழுந்தாலும், இல்லாட்டி மேலே தலை இருந்து கால் வச்சு ஒயிட் ஒயிட் போட்டுக்கினாலும் என்ன போகாது?
ம். ம். பாவம்
பாவம் உள்ளத்துல இருக்கிற பாவம் போகணும்.
பாவம்.
அதை கழுவுறதுக்கு தான் ஞானஸ்தானம். அப்போ அது உள்ள இருக்கிற மனுஷனுடைய பாவங்களை போக்குறதுன்னா அதுக்கு ஒரு அறிகுறி, அதுக்கு ஒரு என்ன, அது ஒரு பிராயச்சித்தம்.
சரி.
அதுக்கு எப்படின்னா ஞானஸ்தானத்தை மனசுக்குள்ள என்ன வருது, ஒரு தெளிவு வருது. ஐயோ, நீ நான் என்ன செய்யக்கூடாது,
பாவம் செய்யக்கூடாது.
பாவம்
பாவம் செய்யக்கூடாது. அடுத்த நாள் தான் ஞானஸ்தானம் எடுக்கிறோம். அப்படின்னா அவனா ஞானஸ்தானம் பெற்றார்கள். பெற்ற பிறகு இவன் யாரு? யோவான். யார் இவரு? யோவான். அவர் என்ன பிரசங்கம் பண்றாரு? பயங்கரமான பிரசங்கம். அவர் கனி கொடாத மரமெல்லாம் வெட்டுண்டு அக்னியில போடப்படும், அப்படி பயங்கரமான பிரசங்கம் பண்றாரு.
அக்னியில போடப்படும்.
ஆனா அவருக்கு இடத்துல வந்து ஞானஸ்தானம் எடுத்துக்கிறாங்க. பாவ மன்னிப்பு கென்று. அல்லேலூயா. பாவ மன்னிப்பு கென்று ஞானஸ்தானம் நதியின் அவனால் ஞானஸ்தானம் பெற்றார்கள்.
ஞானஸ்தானம்.
பரிசேயரும் சதுசேயரும் அநேகர் அவரிடத்தில் ஞானஸ்தானம் பெறும்படி வருவதைக் கண்டு, விரியன் பாம்பு குட்டிகளே.
விரியன் பாம்பு குட்டிகளே.
இது நாடா ஞானஸ்தானம் வந்தாங்க, ஞானஸ்தானம் கொடுத்து அனுப்ப வேண்டியதுதானே. அவங்கள பார்த்து திட்டினா வருவாங்களே ஒரு நாளைக்கு?
வரமாட்டாங்க.
வரமாட்டாங்க.
ம்.
இங்கே வந்துட்டு நான் பிரசங்கம் பண்ணாத உங்களை வந்து திட்டிட்டு போட்டால் அடுத்த டைம் என்ன பண்ண, அங்கிளை உள்ளே விடாதுமா, கேட்டை சாத்து.
கேட் சாத்து.
அந்த அங்கிள் வந்தா திறக்க மாட்டாங்க, அவங்களே மேல் பண்ணுறது.
சாத்ததுல திறக்க.
திறக்கவே மாட்டேன்.
ஆமா, லாக் வந்துருத்தானே.
சரி, அப்படின்னா இவர் மனம் திரும்புங்கள் பரலோகத்துக்காக. அதாவது என்ன சொல்றாரு? பரிசேயர் சதுசேயர் அநேகர் தன்னிடத்தில் ஞானஸ்நானம் பெறும்படி வருகிறதை அவர்கள் கண்டு, விரியன் பாம்பு குட்டிகளே வரும் கோபத்துக்கு தப்பித்துக் கொள்ள உங்களுக்கு வகை காட்டினவர்
வரும் கோபத்துக்கு யார்?
வழிகாட்டினவன் யார்?
யார்? இவங்க பாருங்க எப்படி வராங்க. ஞானஸ்நானம் பெற ஒரு கூட்டம் வந்து ஞானஸ்நானம் மனம் திரும்புதல் எடுக்கிறாங்க. நோத்தர் எதுக்கு வராங்கன்னா குற்றம் பிடிக்கிறதுக்கே வராங்க. எதுக்கு வராங்க? குற்றம் பிடிக்க அவங்க வராங்க.
குற்றம்
அதனால தான் திட்டாரு, விரியன் பாம்பு குட்டிகளே வரும் கோபத்துக்கு தப்பித்துக் கொள்ள உங்களுக்கு
உங்களுக்கு வழிகாட்டினவன்
உங்களுக்கு
வகை காட்டினவன் யார்?
யார்?
பாருங்க, இவங்களை எதுக்காக திட்டாருன்னா, இவங்க எப்பவுமே குற்றம் பிடிக்கிற யார்? இவங்க பரிசேயரும் சதுசேயரும்.
பரிசேயரும் சதுசேயரும்.
அவங்க பிடிக்கிற வேலையே தான். அவங்களுக்கு என்ன குற்றம் பிடிக்கிறாங்க தெரியுமா? மார்க் எடுக்கலாம் பாருங்க. சாரி, மார்க் வேண்டாம்.
நிறைய ப்ரேயர் பண்ணிட்டு வரோம்.
மார்க்ல அந்த வசனத்தை சொல்றேன். சதுசேயர் ஞானஸ்நானம் பெறும்படி வருவதைக் கண்டு, விரியன் பாம்பு குட்டிகளே வரும் கோபத்துக்கு தப்பித்துக் கொள்ள உங்களுக்கு வகை காட்டினவன் யார்?
வழிகாட்டினவன் யார்?
இந்த பரிசேயர் சதுசேயருடைய வேலை என்ன? குற்றம் பிடிக்கிற வேலை. எப்படின்னா, ஏசப்பா ஒரு இடத்துல போனானா சீசரும் கை கழுவாத சாப்பிட்டாங்க. அதுக்கு என்ன சொல்ற? கை கழுவாத சாப்பிட்றாரு உங்க போதகரு. பாவங்களை மன்னிக்க இவருக்கு என்ன அதிகாரம் உண்டு? எப்ப பாரு குற்றம் பிடிக்கிற கூட்டம் யாருவா? பரிசேயருடைய கூட்டம். அதனால தான் அவங்களை பார்த்து ஞானஸ்தானம் பெற்ற வரவங்களை பார்த்தா பரிசேயரை சதுசேயரை பார்த்து சொல்றாரு, விரியன் பாம்பு குட்டிகளே வரும் கோபத்துக்கு தப்பித்துக் கொள்ள வகை காட்டினவன் யார்?
வரும் கோபத்துக்கு
அப்படி அந்த பரிசேயர் சதுசேயர்
பரிசேயர் சதுசேயர்னா யாரு? பரிசேயர் யார் அவரு?
அவங்க சர்ச்சில் இப்போ நாங்கள் சர்ச்சில் ஒரு மெம்பர்ஷிப் இருக்காங்க பற்றியா உங்களுக்கு? ஒரு சர்ச்சுனா அதுக்கு கேட்டகிஸ்ட் ஒருத்தர் இருப்பார். அதுக்கப்புறம் யார் இருக்கிறாரு?
சோமனிகாரு, பொருளாளர்,
சாமுவேல், மூப்பரு,
சோமநாதர் ஒருத்தர் இருப்பாங்க. அப்புறமா இருக்கவங்க.
செயலாளர்,
இவங்க வந்து பரிசேயர் சர்ச்சில் ஒரு பொறுப்பாளிங்க அவங்க எல்லாம்.
பரிசேயர்.
யாருங்க?
பரிசேயர்னா உபதேசியாரா?
உபதேசர். உபதேசர் வந்து ஆசாரி தான் உபதேசர்.
அப்போ பரிசேயர் யாரு, சதுசேயர் யாரு?
அது கீழே இருக்கிறவங்க அதான் இப்போ இந்த நம்ம எப்படி வச்சுக்கிறோம்? சோமனியாக்காரன்னு வச்சுக்கிறோம். அப்புறமா யார் யார் வச்சுக்கிறோம்?
செயலாளர்,
செயலாளர்,
செயலாளர், பொருளாளர், இந்த பதவியில் இருக்கிற அவங்க தான்.
பொருளாளர், அந்த மாதிரி.
ஆசாரியன் தான் யார்? உபதேசர். ஆசாரியன் வேதத்தை சொல்கிறார் பத்தியா? ஆசாரியன் அவங்க தான் இந்த சர்ச்சில் ஊழியம் செய்கிறாங்க ஆசாரியன். அது கீழே இருக்கிறவங்கெல்லாம் பரிசு சதுசேயெல்லாம் கூட இருக்க மூப்பர்கள், சபமணியம், ட்ரெஸ்ஸர், ஒசர் வசர் அவங்கெல்லாம் தான் மணியாக்காரர், சோமானியாக்காரர் அது மாதிரி சொல்கிறாங்க.
மணி.
அவங்க தான் இவங்க பரிசேயர் சதுசேயர். அவங்களுக்கு எப்போ பாரு குற்றம் பிடிக்கிற வேலை தான். எப்போ பாரு என்ன வேலை? கை கழுவாத சாப்பிட்டா அதுக்கு ஒரு குற்றம், உங்கள் சீசர்னா உபவாசிக்க மாட்டேங்கிறாங்களே அது குற்றம், இப்படி குற்றம் பிடிச்சுனே இருக்கிற ஆள் தான் யாரு?
குற்றம்.
பரிசேயர் சதுசேயர். ஆனால் இவங்க பாருங்க, அவங்களுக்கு யாருக்கும் பயப்படுற மாதிரி தெரியல. யோவானுடைய வார்த்தை வந்து அவருடைய வார்த்தையை வந்து அப்படியே சமுட்டி போல இருக்கும். கேட்குறவங்க கூட மனசு உடச்சிடுவான். அப்படிப்பட்ட பேசுறோம். அந்த வார்த்தை சொல்லும் போது தான் அவங்க சொல்றாரு, விரியன் பாம்பு குட்டிகளே வரும் கோபத்துக்கு தப்பித்துக் கொள்ள வகை காட்டினவன் யார்?
உங்களுக்கு வகைகாட்டினவன் யார்?
ஏன்னா மனம் திரும்பலுக்காக நீ வரல, என்னது மனம் திரும்பணும் வரல. அதனால தான் மனம் திரும்பலுக்கு ஏற்ற கனிகளை கொடுங்கள்.
கனிகளை கொடுங்கள்.
இவங்களுக்கு என்னன்னா இவர் யாரு? ஆபிரகாமை தான் முக்கியப்படுத்துவாங்க. அவங்க யாரு தான்?
ஆபிரகாம்.
ஆபிரகாம். இயேசு கிறிஸ்து அவங்க ஏற்றுக்கொண்டதே கிடையாது. அல்லேலூயா.
ஆமென்.
ஏன்னா ஆபிரகாமுடைய சன்னதியில் தான் வந்தவங்க அவங்கெல்லாம். அப்படின்னா இயேசு கிறிஸ்து வந்து ஏற்றுக்கொள்ளவே மாட்டாங்க. இயேசு கிறிஸ்து என்னதான் அற்புதம் செய்ய, என்னதான் அதிசயம் செய்ய, இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொள்ளவே இல்லை யாரும். அப்ப இருந்த ஜனங்கள் யார் ஏற்றுக்கொள்ள? இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொள்ள.
இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வார்.
அதுக்கு அடையாளமாக தான் அந்த மார்க் வாசிக்கலாம். மார்க் 6:3.
இவன் தச்சன் அல்லவா? மரியாளுடைய குமாரன் அல்லவா? யாக்கோபு, யோசேப், யூதா, சீமோன் என்பவர்களுக்கு சகோதரன் அல்லவா? இவன் சகோதரிகளும் இங்கே இருக்கிறார்கள் அல்லவா என்று சொல்லி அவரை குறித்து இடரடைந்தார்கள்.
பாருங்க, இயேசு கிறிஸ்து அங்க என்ன சம்பவிக்குன்னா, ஓய்வு நாளும் ஜெப ஆலயத்திலே உபதேசம் பண்ண தொடங்கினார். எங்க? ஜெப ஆலயத்தில் உபதேசம் பண்ண தொடங்கினார்.
ஜெபாலயத்துல. ஆமென்.
உபதேசம் பண்ண அநேகர் கேட்டு ஆச்சரியப்பட்டு, இவனுக்கு எப்படி வந்தது ஞானம்? யாரை கேட்குறாங்க? ஆண்டவரே கேட்குறாங்க.
ஆண்டவரே கேட்கிறாங்க.
இவருக்கு எப்படி இந்த ஞானம் வந்தது?
வந்தது.
யாரு இவன்? யோசேப்புடைய குமாரன் அல்லவா? ஏன்னா தேவனுடைய மத்தியில மனுஷகுமாரனாய் மத்தியில பிறந்ததுனால இவங்க எல்லாம் என்னன்னு கணக்கு போட்டாங்க, இயேசு கிறிஸ்த நம்மளை போல ஒரு மனுஷன், நம்மளை போல நம்ம யோசேப்பின் குமாரன் தானே, இவருக்கு நேற்று நம்ம செவி கொடுக்கணும், இவருக்கு நேற்று நம்ம பயப்படணும், இவருக்கு நேற்று நம்ம வார்த்தையை கேட்கணும்.
நம்மளை போல ஒரு மனுஷன்.
உபதேசித்தாலும் ஆனா அதிகாரமுள்ள வார்த்தையா தான் இருக்கலாம். கேட்டாங்க, ஆச்சரியப்பட்டாங்களாம். ஆனா என்ன சொல்றாங்கன்னா, இவன் தச்சன் அல்லவா?
தச்சன் அல்லவா?
என்ன கணக்கு போட்டாங்க?
தச்சன் அல்லவா?
தச்சன்.
தச்சனுடைய குமாரன் அல்லவா? உலக ரட்சகர் இயேசு கிறிஸ்து. ஆனா அவருக்கு என்ன பேர் வச்சிட்டாங்க?
தச்சன்
தச்சன் அல்லவா, மரியாளின் குமாரன் அல்லவா, அவங்க சகோதர சகோதரியெல்லாம் இருக்கிறாங்க அல்லவா?
தச்சகன் குமார்.
இப்படி இருக்கும்போது இவனுக்கு இந்த ஞானம் எப்படி
வந்தது.
வந்தது.
வந்தது? இயேசு கிறிஸ்து இந்த பூமியில மனிதனா வந்தார். எதுக்குன்னா நம்மை ரட்சிக்க வந்தார். அதை விட்டாங்க அவங்க.
ஆமென்.
இவர் மனித, அவங்க யோசிச்சதெல்லாம் எப்படின்னா, இயேசு கிறிஸ்து பிறப்பாருன்னு தெரியும், இயேசு கிறிஸ்து வருவார்னு தெரியும். ஆனா எப்படி வருவார்னு தெரியும்னா, ராஜாவா வருவார் தான் சொன்னாங்க எல்லா தீர்க்கதரிசியும். எப்படி வருவாரு?
ராஜா.
ராஜா.
ராஜா, யூத ராஜ சிங்கமாய் வருவாரு, உங்களை ஆள போகிறாரு எப்படின்னா தீர்க்கதரிசனம்லாம் சொன்னாங்க.
ஆமென்.
நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார், கர்த்தத்துவம் தோளின் மேல் இருக்கும், ஆலோசனை கர்த்தர், வல்லமுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு எனப்படுவார்.
சமாதான பிரபு.
பிரபு என்ன?
தெரியாது.
ராஜா.
ஆண்டவர் தான் பிரபு. ஆனா இவர் எப்படி பிறந்தாரு?
ஏழ்மையா பிறந்தார்.
தாழ்மையா பிறந்தது இவர் போய் ராஜா ஏற்ற முடியுமா?
ம்.
அதனால தான் அவங்க ஏற்றுக்கல. அதனால தான் இவர் மனுஷனாவே கணக்கு போட்டாங்க. ஆஸ்திரேலியா வரை கிறிஸ்துவை ஏற்றுக்காது, தேவகுமாரனை ஏற்றுக்காத காரணம் என்னன்னா, இவங்க நினைச்சதெல்லாம் ராஜா விட்டு தான் பிறப்பாரு, நம்மளெல்லாம் ஆளுகை செய்வாரு அப்படின்னு தான் அவங்க நினைச்சாங்க. ஆனா இயேசு கிறிஸ்து ராஜா வீட்டில் பிறக்கல, தாழ்மையின் ரூபம் எடுத்து எல்லாரும் போல நம்மளை போல அவர் மனித குலத்தை மீட்டுக் கொள்ளும்படியாக வந்தார் என்று இவங்க அதை நினைக்காம, நீ தச்சன் குமாரன் அல்லவா, நீ யோசேப்பின் குமாரன் அல்லவா, ஒரு சகோதர சகோதரிகளை எடுத்துருக்காங்க, அதெல்லாம் எனக்கு தெரியாதா அப்படின்னு இயேசு கிறிஸ்துவுடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கலாம்.
சரி.
ஆனா யோவான் வந்து வைராக்கியமா பேசுறான், அவனை யாரும் எடுத்து பேச முடியல. பாத்துக்கிறீங்களா? இவர் பேசுற விரியன் பாம்பு குட்டிகளே என்ன பண்ணிடுவான், பொண்ணுன்னு வந்து வந்து விட்டுருவோம். நான் போய் சர்ச்சில் பார்த்து விரியன் பாம்பு குட்டிகளை கேட்டா என்ன பண்ணுவான்? ஏய் யாரை பார்த்து சொல்றா? ஆனா இவன் சொல்றான் விரியன் பாம்பு குட்டிகளே. யார் இவங்க? இப்போ கேட்டாங்கம்மா சகோதரி, யார் என்ன இவங்க?
சரி, சரி.
இவங்க பொறுப்பு இருக்கிறவங்கம்மா, சுபாக்கிறவங்களை ஒன்றும் மாதிரி என்ன மாதிரி இல்லை. யாருக்கிட்ட மணியகர் நான் சோமநகருக்கு கேட்டியாப்பா?
ம்.
அப்போதாம்மா நான் சர்டிஃபிகேட் கொடுப்பேன்.
ஆ ஆ சரி சரி பாப்போம்.
சோமநகர் கேட்டியா? அப்போதான் நான் உனக்கு என்ன கொடுப்பேன், சர்டிஃபிகேட் கொடுப்பேன்.
சரி.
அப்படிப்பட்ட பொறுப்பு இருக்கிறவங்க அவங்கெல்லாம். ஆனால் இவன் சொல்ற விரியன் பாம்பு, அவங்கள பார்த்தா ஏ விரியன் பாம்பு குட்டிகளே வரும் கோபத்தை தப்பித்து வகை காட்டணும் யார்?
ஆமென்.
போட மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனிகள் கொடுக்கிறார். சும்மா மனம் திரும்பாத நான் வந்து பாஸ்டரு உபதேசாரு சோமனியார் உக்காந்து இருக்காதீங்களான்னு. மனம் திரும்பாத பிரசங்கிக்காத, மனம் திரும்பாத பாடாத, மைக்கு குத்துட்டா போதும். இன்னைக்கு பாடுறதுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க.
ஆமென்.
மைக்கு குத்துட்டா போதும், அந்த புலகனா இருந்தா கூட அங்கே நல்லா பாடிடுவோம்.
ஆண்டவர் பக்கத்துல
நிறைய பேர் நான் பார்த்துக்கிறேன், நல்லா பாடுறான். ஆனா பாட்டை குத்துட்டு மைக் குத்து பாரு, சூப்பரா அப்படியே ராக சுபாசம்.
ஆ. ஆ.
அவர் பார்த்தா சினிமா பாட்டுக்கார மாதிரியே பாடுறார், நல்லா பாடுறாரு அந்த அண்ணன், நல்லா பாடுறாங்க பிரதரு.
ம்.
என்ன பிரயோஜனம்? மனம் திரும்பல, குடி போல, விபச்சாரம் போல, வேசித்தனம் போல, இதெல்லாம் கூட பாட்டு மட்டும் என்ன பாடி என்ன பண்ண போற?
ம்.
ஆனா இவன் சொல்ற டைரக்டா அடிக்கிறார், விரியன் பாம்பு குட்டிகளே அப்படின்னு சொன்னா நான் யோசித்தேன், இயேசு கிறிஸ்து கூட இவருக்கு அவ்வளோ மரியாதை இருக்கிறது. இயேசு கிறிஸ்து யாருன்ட்டாங்க? சாப்டேன், இவன் மரியா குமாரன், யோசேப்பின் குமாரன். ஆனா இவனை பார்த்து என்ன பண்றாங்க?
சரி.
பயப்படுறாங்க. ஏன்
இவர் ஆண்டவர்.
ஆண்டவர்? ஏன் ஏன் எனக்கும் அப்படி ஒரு கேள்வி வச்சு, ஏன் உலகத்தை படைச்ச ஆண்டவருக்கு பயப்பட மாட்டேங்கிறாங்க?
ம்.
இவன் என்னடா நான் சொல்றான், விரிய பாம்பு குட்டியன்றான், உங்க வரும் கோபத்தை தப்பித்து வழிக்காம வெட்டி உங்களை எல்லாம் வெட்டுண்டு அக்னியில போட போறோன்றான், இவ்வளோலாம் திட்டம் அவன் ஒன்றும் கேட்க மாட்டேங்கிறாங்க.
ம். ம்.
ஆனா ஆண்டவர் எதெல்லாம் சொன்னா, உங்க போதகர் எப்படி செய்கிறாரு, உங்க போதகர் அப்படி செய்கிறாரு, ஓய்வு நாள் எழுந்து நடக்க செய்கிறாரு, ஓய்வு நாள் சுத்தமாக்குறாரு, அப்படி அவரை கேள்வி கேட்கறாங்க, கேள்வி கேட்க மாட்டேங்கிறாங்க. ஏண்டான்னு பச்சேன், ஏண்டான்னு பச்சா என்ன சொல்றாரு? அவன் ஆசாருடைய புள்ள. யாருடைய புள்ள?
ஆ,
சர்ச்சில் பொறுப்புல இருக்கிறார் பார், அவங்க புள்ள. அவர் சர்ச்சில் பொறுப்புல இப்போ உபதேச புள்ளைய போய் கேள்வி கேட்பேன் நீ?
தப்புன்னா கேட்க வேண்டியது.
கேட்பேன்.
நான் கேட்பேன்.
அவர் யாரோட புள்ள?
உபதேசியார்.
ஆசாரியர் புள்ள. அந்த ஆசாரிய புள்ளை பற்றி ஒரு வார்த்தை பேசலாம். லூக்கா
சகரியா.
சகரியா ஆசாரி ஊழியம் செய்யறோமா, சர்ச்சில் பொறுப்புல இருக்கிறவர் அவரு, சர்ச்சில் இருக்கிற புள்ள அவரு. அதனால அவர்கிட்ட என்ன பண்ண முடியாது, நீ நானும் வாழாட்ட முடியாது. இப்போ நான் ஒரு சர்ச்சை வச்சு நடத்துறேன்னு வச்சுக்கோ, இப்போ நான் அதிகாரமாக பேசலாம். இப்போ நீங்கள் வந்து பேச முடியுமா? ஏன் அது இப்போ ஒன்றும் இல்லை. இங்கே பக்கத்தில் யாரோ ஒரு சர்ச்சு இங்கே வச்சுங்க, யார் சர்ச்? துரபுரத்து சர்ச். அது யார் சர்ச்சுப்பா?
ம்.
துரபுரத்து சர்ச். யார் சர்ச்சு?
ம்.
என் சர்ச்சுன்னு சொல்ல முடியுமா? போடா வெளியில் வருது. என்னது? அது மாதிரி ஒரு ஆசாரி ஊழியம் செய்கிற பிள்ளை இவரு.
ம். ம்.
அவருக்கு எல்லாம் அங்கே என்ன இருக்கு, கெப்பாசிட்டி இருக்குது, அவருக்கு பேசக்கூடிய அதிகாரம் இருக்குது. அதனால தான் அவனுக்கு பயப்படுறாங்க. யாருக்கு பயப்படுறாங்க? ஆசாரி முள்ளாச்சே, ஆசாரி முள்ளாச்சே நம்ம என்ன பண்ண முடியாது, எதிர்த்து பேச முடியாது.
பேசணும்.
அதனால தான் இந்த ஒரு வசனத்தை வாசிக்கலாம். லூக்கா 15 போத வாசிங்க, அதுக்கப்புறம் 1.
15ஆம் வசனம். அவன் கர்த்தருக்கு முன்பாக பெரியவனாய் இருப்பான். திராட்சை ரசமும் மதுவும் குடியான். தன் தாயின் வயிற்றில் இருக்கும்போதே பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டிருப்பான்.
இது ஒன்று. இன்னொன்று என்னன்னா, அதே அதிகாரம் 6ஆம் வசனத்தை பாருங்க.
அவர்கள் இருவரும் கர்த்தரிடத்தில் சகல கற்பனைகளின்படியையும் யூதேய தேசத்தின் ராஜாவாகிய ஏரோதின் நாட்களில் அபியா என்னும் ஆசாரிய வகுப்பில் சகரியா என்னும் பேர் கொண்ட ஆசாரியன் ஒருவன் இருந்தான்.
அஞ்சு அஞ்சு படி, அஞ்சு படி.
அவன் மனைவி ஆரோனுடைய குமாரத்திகளில் ஒருத்தி, அவள் பேர் எலிசபெத்.
இவர் யாரு? ஆசாரியர், ஊழியம் செய்கிறவரு. அப்ப ஆசாரியனா பொறுப்பு, அந்த சர்ச்சில் பொறுப்பா இருக்கிறவரு. அவருடைய பிள்ளை தான் யாரு? யோவான்.
ம்.
அதனால்தான் தேவன் ஒரு அபிஷேகம் அவங்ககிட்ட இருக்குது.
ம்.
அதுக்கப்புறம் மனுஷ அதிகாரமும் இருக்குது. ரெண்டும் இருக்குது அவங்ககிட்ட. என்ன இருக்குது? ஒண்ணு என்ன சொல்லுவாங்க, ஒன்று படபலனாகணும், வேற என்ன இருக்கணும்,
பண பலனா.
படைபலம், பணபலம், படபலம்.
பண பலனாகணும். பண பலனாகணும், இல்லாட்டி படபலனாகணும்.
படை.
இது ரெண்டும் இருந்தால் தான் போய் சண்டை போட முடியும். ஒண்ணுமே இல்லை சண்டை போட முடியுமா? போட முடியும். அது மாதிரி இவருக்கு என்ன பலங்குது? பட பலங்குது. யார்? எங்க அப்பன் ஆசாரியன். எங்க
ஆசாரியன்.
ஆசாரியன்.
அப்பன் சொன்னா உன்னை சர்ச்சு விட்டு வெளியே அனுப்பிச்சிடுவேன்.
ஆ, ஆ.
அந்த அதிகாரம் உள்ளவர் இவரு. அதனால தான் இவர் தைரியமா பேசுறாரு. அது மாத்திரமல்ல, தேவ ஆவியார் தாயின் வயிற்றில் இருக்கும் போதே பரிசுத்த ஆவியார் நிறைந்திருக்க இந்த ரெண்டு காரியம் இருந்ததுனால தான் அவன் தைரியமா பேச முடிந்தது. இல்லாட்டி அவனால தைரியமா பேச முடிந்திருக்காது.
ஆமென்.
அதனால தான் சொல்றாரு, விரியன் பாம்பு குட்டிகளே வரும் கோபத்துக்கு தப்பித்துக் கொள்ள உங்களுக்கு வகை காட்டினவன் யார்?
வகை காட்டினவன் யார்?
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அப்படியானால் மனம் திரும்பலுக்கேற்ற கனிகளை கொடுங்கள். இந்த பாவ அறிக்கை செய்கிறதுனால இன்னைக்கு என்ன பண்றோம்? எல்லாம் பாவ அறிக்கை மட்டும் செய்துறாங்க. பாவ அறிக்கை மட்டும் செய்தா போதாது. பாவத்துக்காக நம்ம என்ன பண்ணோம்? ஞானஸ்நானம் எடுத்து இனி நான் பாவத்தை செய்ய மாட்டேன், இனி நான் தேவனுக்காக வாழ்வேன் அப்படின்னு அறிக்கை செய்து விட்டு விடணும்.
ஞானஸ்நானம்.
என்ன பண்ணோம்?
விட்டுவிடு.
விட்டு விடணும்.
விட்டு விடணும். விட்டு விடாதே, வாரம் வாரம் தக்க செய்யாதவர்களை செய்து வந்தோம் அப்படி சொல்லவே கூடாது. தெரிஞ்சுதானே செய்யற. தண்ணி குடிக்கூடாது நல்லா தெரியும். எந்த தண்ணி? பச்சை தண்ணி இல்லை.
தண்ணி குடிக்கூடாதுன்னு தெரியும், ஆனா குடிக்கிறிய, குடிச்சிட்டு வந்து நீ என்ன ஆகுற?
ஆ சரி.
சர்ச்சில் ஒரு பொறுப்பாளியாக இருக்கிறிய.
ஆமென்.
அப்போ தேவனை எப்படி உன்னை ஏற்றுக்குவாரு அப்படின்னு தங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு ஞானஸ்தானம் பெற்றார்கள். அப்படியானால் நம்ம பாவங்களை அறிக்கையிட்டு ஞானஸ்தானம் பெறும்போது யாருடைய பிள்ளைகளாகவும்? தேவனுடைய பிள்ளைகளாகும்.
தேவனுடைய பிள்ளைகளாகும்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அப்படியானால் இந்த உலகமானது என்ன ஊசி போட்டாங்களா?
ஜுரம் ஊசி போட்டாங்க.
நாமும் கூட நம்முடைய பாவங்களை அறிக்கையிட்டு ஞானஸ்தானம் பெற்றுக்கொள்ளும் போது தேவனாய் கர்த்தர் நம்மோடு கூட இருந்து நம்மளை ஞானஸ்தானம் பிறகுன்னா அந்த பூமியில பரிசுத்தமா இருந்த பிறகு இயேசு அப்பா வந்த பிறகு நம்மளை எங்க கொண்டு போக போறாரு?
பரலோகம்.
பரலோகம், நித்திய நித்தியமான வீட்டுக்கு கொண்டு போவார். அதனால தான் இந்த பூமியில நம்ம ஒரு அடையாளமாக ஞானஸ்தானம் எடுக்கிறது எதுக்குன்னா, நம்முடைய பாவத்தை தேவன் என்ன பண்ணாரு? கழுவிட்டாரு, சுத்தப்படுத்தாரு. இனி நான் என்ன பண்ண மாட்டேன்?
பாவம்
பாவம் செய்ய மாட்டேன். அதனால தான் அவங்க என்ன பண்ணாங்க? பாவம் அறிக்கை செய்து யோர்தான் நதியினால ஞானஸ்தானம் பெற்றார்கள்.
விட்டு விடுகிறோம்.
ஞானஸ்தானம் அதை பற்றி ஞானஸ்தானம் பெற்றோன்னே தேவ ஆவியானவர் யார் மேல புறா மேல புறா போல இறங்கினார்? ஏசப்பா மேல மட்டும்தான் அந்த டைம்ல புறா போல இறங்கினார். அப்போ தேவனாய் கர்த்தர் இந்த பரிசுத்த ஆவியினால நிரப்பப்பட்டு அவர் புறாவை போல இறங்கும் போது இவர் என்னுடைய நேசகுமாரன்.
நேசகுமாரன்.
அப்படி நம்ம மேல கூட ஏசப்பா என்னவா இருப்பாரு? நேசமா இருப்பார். நம்ம மேல கூட தேவன் அன்பா இருப்பார். இப்படி கர்த்தர் தாமே இந்த வசனம் ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். ஜெபிப்பார்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் கர்த்தாவே. எங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கிற நல்ல தகப்பனே அப்பா ஏசப்பா ஸ்தோத்திரம் கர்த்தாவே. கர்த்தாவே, இந்த இரவிலே கர்த்தாவே உம்மை துதிக்க எங்களுக்கு கொடுத்த சிலாகியத்துக்காக நன்றி ராஜா.
நன்றி,
கர்த்தாவே, இந்த நாளிலே கர்த்தாவே எங்களை ஒன்று கூட்டிய தயவுக்காக நன்றி அப்பா ஏசப்பா ஸ்தோத்திரம் கர்த்தாவே. இந்த ஓய்வு நாளிலே கர்த்தாவே உம்மை துதிக்கவும் கர்த்தாவே, உம்மை வேத வசனத்தை தியானிக்கவும் கர்த்தாவே, உம்மை துதித்து பாடவும் கர்த்தாவே எங்களுக்கு கிருபை கொடுத்ததுக்காக நன்றி ராஜா.
நன்றி ராஜா.
ஸ்தோத்திரம் கர்த்தாவே.
ஸ்தோத்திரம்,
கர்த்தாவே, இந்த நாளிலே எத்தனையோ பேர் காணாமல் மண்ணுக்குள் மறைக்கப்பட்டிருக்கலாம். ஆனாலும் கர்த்தாவே உமது சித்தத்தின்படி எங்களை ஒன்று கூட்டிய தயவுக்காக நன்றி ராஜா. எங்கே ஒன்று இரண்டு பேர் உமது நாமத்தினால ஒருமனப்பட்டு துதிக்கிறார்களோ அவர் மத்தியில் வாசம் செய்கிற தேவனா இருக்கிறேன்னு சொன்ன தேவன் அப்பா ஏசப்பா, இப்பொழுதுமாய் கர்த்தாவே எங்கள் மத்தியில் நீ வாசம் செய்கிற தேவனா இருக்க நாங்கள் நம்பி விசுவாசித்து ஜெபிக்கிறோம் ராஜா.
ஸ்தோத்திரம், நன்றி அப்பா.
சோத்திர கர்த்தாவே. கர்த்தாவே நல்ல தேவனே அப்பா ஏசப்பா, கர்த்தாவே உம்மை அல்லாமல் கர்த்தாவே எங்களுக்கு வேற தேவன் இல்லை ராஜா. சோத்திர கர்த்தாவே.
ஹல்லேலூயா.
கர்த்தாவே நீரே உயர்ந்தவர் கர்த்தாவே, எப்பொழுதும் கர்த்தாவே எங்களோடு வீட்டில் இருக்கிறவமா இருக்கிற தேவன் அப்பா ஏசப்பா.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
கர்த்தாவே நாங்கள் உம்மை தாமே நம்பி இருக்கிறோம் ராஜா. சத்த கர்த்தாவே ஏசப்பா, கர்த்தாவே இந்த நாளிலே கர்த்தாவே நாங்கள் வேத வசனத்தை தியானித்தபடி கர்த்தாவே எப்பொழுது நாங்கள் உங்களுக்கு பிரியமாய் நடந்து கர்த்தாவே, கர்த்தாவே பிசாசின் பிள்ளைகளாக போகாதபடி கர்த்தாவே உமது வேத வசனத்தை தியானித்து கர்த்தாவே அதன்படி நடக்கிற பிள்ளைகளாக மாற்றி கர்த்தாவே நித்திய ஜீவன் வரை பெற்றுக்கொள்ளும் கர்த்தாவே எங்களை கர்த்தாவே நீ தாமே வழிநடத்த வேண்டுமா ஜெபிக்கிறப்பா ஏசப்பா.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நன்றி அப்பா.
சோத்திரம் கர்த்தாவே.
ஸ்தோத்திரம்,
கர்த்தாவே இந்த நாளை குடும்பத்துக்காக வருகிற ராஜா கர்த்தாவே தயவாய் இந்த குடும்பத்தை இன்னுமாய் கர்த்தாவே ஆசீர்வதித்து வழிநடத்தி வருகிற கிருபைக்காக நன்றி அப்பா ஏசப்பா.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
சோத்திரம் கர்த்தாவே. கர்த்தாவே இன்னுமாய் குழந்தைகளுக்காக வருகிற அப்பா ஏசப்பா.
தாருங்கப்பா ஏசப்பா. அநேகருக்கு சாட்சியா நிற்க வேண்டுமா ஜெபிக்கிறப்பா ஏசப்பா. சோத்திரம் கர்த்தாவே. இந்த குடும்பத்தை சுற்றிலும் அக்னி எடுக்க வேண்டுமா ஜெபிக்கிறப்பா ஏசப்பா. கர்த்தாவே, வேற தேவன் அப்பா ஏசப்பா. சோத்திரம் கர்த்தாவே. கர்த்தாவே, நீங்களாக்கி வழிநடத்தி வருகிற கிருபைக்காக நன்றி ராஜா. சோத்திரம் கர்த்தாவே. கர்த்தாவே, இவர் போகும்போது வரும்போது உமது சந்நிதி கர்த்தாவே இவர்களோடு இருந்து வழிநடத்த வேண்டுமா ஜெபிக்கிறப்பா ஏசப்பா. சோத்திரம் கர்த்தாவே. கர்த்தாவே, பிசாசின் பிள்ளைகள் மத்தியில கர்த்தாவே உம்முடைய பிள்ளைகள் கர்த்தாவே உயர்ந்து நிற்க வேண்டுமா ஜெபிக்கிறப்பா ஏசப்பா. சோத்திரம் கர்த்தாவே. கர்த்தாவே, நீர் கர்த்தாவே நீர் இல்லாமல் போனால் கர்த்தாவே நாங்கள் எப்பொழுதும் மாண்டு மடிந்து போயிருப்போம் ராஜா. சோத்திரம் கர்த்தாவே. இரக்கத்தின் தேவன் அப்பா ஏசப்பா, இரக்கம் பாராட்ட வேண்டுமா ஜெபிக்கிறப்பா ஏசப்பா. சோத்திரம் கர்த்தாவே. பிள்ளைக்காக வருகிற உடல்நிலை சரியாத பிள்ளைக்காக வருகிற அப்பா ஏசப்பா, எல்லா துரத்தையும் கர்த்தாவே எடுத்து போட வேண்டுமா ஜெபிக்கிற ராஜா. சோத்திரம் கர்த்தாவே. கர்த்தாவே, உங்க கிருபையில் கண்களிலே தயவு கிடைக்க வேண்டுமா ஜெபிக்கிற ராஜா. சோத்திரம் கர்த்தாவே. இன்னும் அண்ணனுக்காக வருகிற அப்பா ஏசப்பா, தொலைதூர தேசத்தில் இருக்கிற ராஜா கர்த்தாவே, தயவு நீர் அவரை பத்திரப்படுத்தி பாதுகாத்துக் கொள்ள வேண்டுமா ஜெபிக்கிற அப்பா ஏசப்பா. விஷப்பனி ஜுரத்தில் கர்த்தாவே ஏதோ அணுகாதபடி கர்த்தாவே தயவு நீர் பாதுகாத்துக் கொள்ள வேண்டுமா ஜெபிக்கிற. ஆறுதல் தேர்தலுமாக இருக்க வேண்டுமா ஜெபிக்கிற அப்பா ஏசப்பா. சோத்திரம் கர்த்தாவே. அக்காக வருகிற அப்பா ஏசப்பா, நீர் தாமே கண்ணோக்கி பாருங்க ராஜா. எல்லா தேவைகளையும் சந்திங்கப்பா ஏசப்பா. இன்னுமாய் கர்த்தாவே தனிமையில் இருக்கிற நம்பி கர்த்தாவே உம்மை தேட கர்த்தாவே எப்பொழுதும் கர்த்தாவே உமது வேத வசனத்தை தியானித்து கர்த்தாவே எப்பொழுதும் உமக்கு பிரியமாய் இருக்க கிருபை செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறப்பா ஏசப்பா. சோத்திரம் கர்த்தாவே. கர்த்தாவே, இன்னுமாய் கர்த்தாவே இந்த குடும்பத்தை கர்த்தாவே உமது கரத்துல ஒப்பு கொடுக்கிறப்பா ஏசப்பா. எங்களோடு இருக்க கிருபை இவர்களோடு இருந்து கர்த்தாவே எல்லா தேவைகளையும் நீ சந்திங்கப்பா ஏசப்பா. சோத்திரம் கர்த்தாவே. நீ தாமே பொறுப்பெடுத்து நடத்துங்க, பாதுகாத்து கொள்ளுங்க. நான் கேட்டது கொஞ்சம் கேட்க வராத நிகழ்த்தி கொடுத்தேன் என்று இன்ப இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறேன் பிதாவே.
ஆமென்.
ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. என் முழு பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல உபகாரங்களும்.
ஆமென்.
என்ன தெரியுமா, ஊசியை போட்டு வந்துட்டேன்.
உட்காருங்க, நான் வரேன்.
ஸ்நாக்ஸ் தரேன்.